Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் உப்மா. ஸோ அவல் உப்மா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பெரிய கிளாஸில் அவல் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன பேனில் சட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் இப்போ அவல் உப்புமா ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் கடுகு அதை வந்து வெடிக்க விட்டுறோம். அதில் லைட்டாக உளுத்தம்பருப்பு போடுறோங்க. ஸோ உளுத்தம்பருப்பு செவக்கிற அளவு அது ஃப்ரை ஆகணும். அதே சமயத்தில் நீங்கள் கடலை பருப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நீங்கள் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இது மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நாங்கள் முதல்ல சிம்பிளான ஒரு அவல் உப்புமா, அதாவது தமிழ்நாட்டு ஸ்டைலில் அவல் உப்புமா சொல்லுவாங்க. நீங்கள் இதே நார்த் இந்தியா சைட் போனீங்கன்னா போகா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி நார்த் இந்தியா சைடில். நம்மளுக்கு வந்து ஈவினிங் டிஃபன், அதே சமயத்தில் நைட்டாக கூட இது சாப்பிட்லாம். வயிறு நல்லா ஃபுல்ஃபில்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன் பிட்வீன் பெருங்காயத்தூள் போட்டோம், 2 காஞ்ச மிளகா, அப்படியே கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டுருக்கு நம்மளோட ரெசிபி. இது வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக பசிக்குது அப்படின்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதை மாதிரி தான் இந்த ரெசிபி போயிட்டுருக்குங்க இப்போது. ஸோ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி வந்தாங்க. ஓரளவு ஃப்ரை ஆகணும். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணுவோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வித்தின் 15 மினிட்ஸில் நீங்கள் இதை குக் பண்ணி முடிச்சிடலாம். லைட்டாக டர்மரிக் போடுறோம், அதாவது மஞ்சத்தூள். அது வந்து சின்ன ஸ்பூனில் பாதி அளவு போடணும், அவ்வளோதான் மஞ்சத்தூள் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு, சால்ட் உப்பு 3/4 ஸ்பூன் போடுங்க. அது வந்து நாங்கள் இப்போ எடுத்தது பார்த்திங்கன்னா 2 பெரிய கிளாஸில் எடுத்துருக்கோம். அதுக்கு 3/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோங்க. நார்மல் சால்ட் ஆட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு கல்லுப்பு வேணாலும் கல்லுப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அந்த அவலை கொஞ்சம் கொஞ்சமாக போட போகிறோங்க. ஸோ அந்த அவல் வந்து ஊறினாலே ஓரளவு நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஜஸ்ட்டு அதில் போட்டு ஊற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணாலே அவல் உப்புமா ரெடி ஆகிடும். ஈஸியாக சாஃப்ட் ஆகிடும். அவல் ஊற வச்சிங்கன்னா ஒரு 10 to 15 minutes ஊற வச்சிங்கன்னா போதும், அவல் நல்லா சாஃப்ட் ஆகிடுங்க. ஸோ அந்த 2 கிளாஸ் அவல் தான் இவ்வளோ வந்துருக்குது. ஸோ அதை வந்து இப்போது நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு எதனா மசாலா ஃப்ளேவர் ஆகிடுனாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னே சொல்லுவேன். அதேமாதிரி முந்திரி, வேர்க்கடலாம் போடணுன்னா நம்ம முன்னாடி பருப்புக்கு பதிலாக அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் எனக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அதான் இப்போ பார்க்குறீங்க. நீங்களும் ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக் உடனே சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு 15 நிமிஷம் அவ்வளோ ஊற வச்சிங்கன்னா மிச்சம் 15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நாங்கள் வந்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. ஸோ அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெயை மேலே நல்லா ஊற்றி விட்டுட்டோம். ஸோ இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அப்படின்னே சொல்லலாம். இது மேலே நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் மட்டும் புழிய போகிறோம். லெமன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெமன்னா பாதி போட்டால் போதும், முழுசு போட வேணாம். ஸோ அந்த அளவு நாங்கள் வந்து இப்போது அதை அப்ளை பண்ண போகிறோம். அதை தான் பார்க்க போகிறீங்க. அதை நல்லா போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஸோ அதில் கொட்டை, அதாவது அது உள்ள ஒரு சீடு இருக்கும் லெமனுக்குள்ளே, அதையும் நீங்கள் எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ லெமனோட சாறு வந்துடும். அந்த சாறு வந்தோன்னே சேர்ந்து நீங்கள் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன லெமன் எடுத்தனால ஃபுல்லாகவே போட்டுட்டோம். ஏன்னா 2 கிளாஸுக்கு ஓரளவு புளிப்பு தேவைப்படும். அதுக்காக நீங்கள் புளிப்பு நிறைய சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் எங்களுக்கு 2 கிளாஸுக்கு அளவு பார்த்திங்கன்னா சின்ன லெமன்னா 1, பெரிய லெமன்னா ஒரு 45 to 50% அதாவது ஆஃப் அது போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஒரு சூப்பரான அவல் உப்புமா, அதாவது நார்த் இந்தியன் ஸ்டைலில் சொல்லணும்னா போகா ரெடி ஆகிடுச்சு. ஸோ செம்மையாக வந்தது, சூப்பராக சாப்பிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.